பிடியதன் உருவமை கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் வருகிற bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு Subscribe செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் காலபுருஷனுக்கு ஆறு, காலபுருஷனுக்கு ஆறு மட்டுமல்ல, லக்னாதிபதி உங்களுடைய ராசிநாதன் லக்னம் என்னன்னு பாருங்க. லக்னாதிபதி ராசியை பார்த்துக்கங்க. அதுக்கடுத்தது உங்களுடைய இப்போ கன்னி ராசிக்கு இந்த நேரத்துல குரு பலம் இப்பதான் போச்சு, இந்த மார்ச்ல தான் போச்சு. அஞ்சுல இருந்து இப்போ உங்க ராசிக்கு இருந்தாலும் அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை பார்த்தா இப்போ உங்க ராசிக்கு பத்துல இருக்காங்க. அப்ப குரு பாகம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம். ஆனா இருக்கிற பாவகத்தன்மை வலிமை பெற்றது, பெருமை பெற்றது. எதுக்கு உரியது? ப்ரொஃபஷனுக்கு உரியது, ஜாப்புக்கு உரியது. ப்ரொஃபஷனுக்கு ஜாப்புக்கு உரியது இல்லையா? அப்ப என்ன ஆகும்? நிச்சயமாக இந்த மாசத்துல ஒரு, அதாவது கெட்டது ஒரு நல்லதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது நடக்கிறதுக்கு கன்னி ராசிக்கு உண்டு. உங்க தசாபத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. கெட்டதுல நல்லது நடக்கக்கூடிய மாசம் இந்த கன்னி ராசிக்கு. நம்பர் ஒன் வெளிநாடு, நம்பர் ரெண்டு காதல் மேரேஜ், நம்பர் மூணு படிப்பு சம்பந்தப்பட்டது, நம்பர் நாலு இந்த பேங்கிங் டிராஃப்ட் பேங்கிங்ல இருக்க பார்த்தீங்களா அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, ஐஆர்எஸ் சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் முயற்சி பண்ணுங்க, வெற்றியை கொடுக்கும், கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அடுத்தது இது நன்மையை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போல நீங்க ஹான்னு கேட்டுதான் இருப்பீங்க. அப்ப எதிர்ப்பா இருக்குது. இப்ப குரு பலம் போயிருச்சு. அப்ப குரு விலகிட்டார். குரு விலகுனாலும் எங்க இருக்காரு? உங்க பாவகத்துக்கு பத்துல இருக்காரு. உங்க பாவகத்துக்கு பத்துல ரெண்டு குருவோட இருக்காரு. அதை நான் முதல்ல இன்ட்ரோல கூட சொன்னேன், குரு ரெண்டு குரு சேர்ந்து இருக்காங்கன்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசத்துல நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அதனுடைய பலன் மிக விரைவில் கிட்டும், மிக விரைவில் கிட்டும். வெளிநாடா, வெளி மாநிலமா, காதல் வாழ்க்கையா, குடும்ப வாழ்க்கையா, குழந்தை பாக்கியமா. அதே மாதிரி உடல் ரீதியாக மனசை சஞ்சலத்தை விடக்கூடாது. மன சஞ்சலப்பை, டிப்ரெஸிங், கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஒதுக்கி வச்சுக்கணும். ஒரு வேலையை செய்யும்போது இன்னொரு வேலையோட நீங்க இணங்கி இருந்தால் அது கஷ்டம் இல்லையா? ஒரு வேலையை செய்யும்போது இன்னொரு வேலையோட இருந்தால் அது கஷ்டம் இல்லையா? அதனால கொஞ்சம் கவனத்தோடு, ஏன்னா உங்க நிலராசி பொறும், அதாவது நிலமகளோட பொறுமையா இருப்பீங்க. நிலமகளோட நீங்க பொறுமையா இருப்பீங்க. அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பாக. அதனால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியா இருக்கார், கடகத்துல இருக்கிறார். இருந்தாலும் உங்களுடைய செவ்வாய் சனி பார்வை நெகட்டிவ்க்கு அப்படியே வாங்க. குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் சேர்க்கை, குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் சேர்க்கை, இது மிக அவசியம். எப்போதுமே உபயலக்கணம் உபயராசி சரலக்கணம் ஸ்திரலக்கணத்தை விட கவனமாக இருப்பது மிக மிக எச்சரிக்கை. கவனமாக இருப்பது மிக மிக எச்சரிக்கை. ஏன்னா அதுக்கு அதுக்கு பேர் தான் அதை தனிச்சு வச்சிருக்காங்க, பிரிச்சு வச்சுட்டாங்க. என்னடா குடும்பத்துல கேட்பாங்க கிராமத்துல, என்ன எங்களை இப்பவே தனியா விடுறீங்களா, எங்களை தனியா இப்பவே பிரிச்சு வைக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்கறாங்க. அது இதுல இருந்து போறது. அப்ப செவ்வாய் சனி பார்வை மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு உங்கள் ராசிக்கு அஞ்சுல ஆறுல ராகு, பரவாயில்லை. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. வழிபாட்டை பொறுத்தவரை பெருமாள் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான ஒரு செல்வத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல மகத்தான செப்டம்பர் மாசத்துல கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா அடுத்து உங்க மாசத்துக்கு தான் சூரியன் வர்றாரு. அதுக்கு அடுத்த மாசங்கள்ல நிறைய பயிற்சி டிரான்சிட் ஆகுது, பிளானட் டிரான்சிட் வேற ஆகுது, நிறைய டிரான்சிட் ஆகுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எதிர்காலம் உங்களுக்கு என்ன ஆகும்? ஒரு சிறப்பான காலங்களாக அமையும். எதை வச்சு? தசாபுத்தியை வச்சு. எதை வச்சு? உங்க தசாபுத்தியை வச்சு. எங்கே சுத்தி வந்தாலும் உங்களுக்கு அதுதான் முக்கியம். அதுல மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக எதிர்காலம் சிறக்க வாழ்த்துக்கள்.